ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை. இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ஆஹ் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, ஐந்து மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுபகிரக வரிசை வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்தில ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்திலும் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். மகரம் அப்படின்னா காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். சனி பகவானுடைய ஆதிக்கம். சரிங்க, என்னோட ராசியில குரு நீச்சமே. இப்போதான் எல்லாருக்குமே நிறைய ஜோதிஷம் தெரியற அளவுக்கு ஓப்பனா எல்லா விஷயமும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஒவ்வொருத்தரும். ஸோ மகரம் அப்படின்னாவே முதலை வீடு அப்படிம்பாங்க. நிலம் நீர் சார்ந்த இடம். உங்க இடத்தை தாங்க குரு பகவான் பார்க்கிறார். எங்க இருந்து பார்க்கிறார்? ரிஷபத்துல இருந்து பார்க்கிறார். சுக்கிரனுடைய இடத்துல இருந்து மிக சிறப்பாக ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஜென்ம சனியிலிருந்து இப்ப நீங்க விமோச்சனமாக வெளியே போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்துச்சு. ஜென்ம சனியில படாத பாடு, கால் வலி, உடம்பு வலி, கஷ்டங்கள், தொழில் பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். இது ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டார். குரு உங்களைய பார்த்து நான் காப்பாத்துறேன் அப்படின்னு இந்த காலகட்டம், இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம் மகர ராசிக்கு. அப்ப ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தையும் அதே போல உங்களுடைய மூன்று பனிரெண்டு கூடிய குரு பகவான் ஒன்பது பதினோராம் பார்வையாக பார்க்கிறார். எங்க? கன்னியை பார்க்கிறார், விருச்சிகத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமான கன்னியையும் விருச்சிகம் பதினோராம் இடத்தையும் உங்கள இடத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்துக்குரிய குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்வார்? நீச்சமான குரு தான், ஆனாலும் செவ்வாய் உச்சம் பெற்ற இடம் அல்லவா உங்க இடம். அதனால சில சூட்சும ரகசியங்கள் வச்சுதான் நம்ம ராசி பலன் சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் கோச்சார கிரகங்களுடைய அமைப்புங்க. கோச்சார கிரகங்கள் எப்படின்னா, அந்த ஆண்டு இப்படி இருந்துச்சுங்க, எனக்கு அந்த குரு பெயரும் போதாங்க எனக்கு திருமணம் ஆச்சு, அந்த காலகட்டத்துல எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் சொல்லக்கூடிய காலகட்டங்கள் தான் இது. அப்ப பாக்கியமா பார்க்கும்போது இந்த ஒரு புண்ணிய காலமாக நீங்க பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் நல்லபடியா நடக்கக்கூடிய காலகட்டங்கள், நல்ல மனைவி அமைவாங்க. ஆனா நீங்க வந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால வாக்குல மட்டும் கொஞ்சம் கவனமா, கடுமையான வார்த்தைகளோ சில அடுத்தவங்களை கொஞ்சம் நோகக்கூடிய வார்த்தைகளோ பேசிடாதீங்க.
பேச்சில் மட்டும் கவனம் போதும், வேற எதுவுமே வேண்டாங்க. அதே போல உங்க இடத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய மூன்று பனிரெண்டுக்கு உடையவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது என்னதுங்க? பாக்கியம்னு சொன்னோம். அந்த பாக்கியம் பா பார்க்கக்கூடிய இடம் தகப்பனுக்கு உங்களுடைய தந்தை வழியில ஏதாவது வரவுகள் வரும். அப்பா வழியிலிருந்து உங்களுக்கு வரவு வரலாம். அது சித்தப்பா பெரியப்பாவா கூட இருக்கலாம். இடம் வரலாம், பணம் வரலாம். உங்களுக்கு ஒரு உபயோகமா ஒத்துமையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். லாபம்னு சொல்லக்கூடிய இடத்த பார்க்கறனால நீங்க எந்த தொழில்ல இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஒண்ணுமே லாபமே இல்லைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, இனி வரும் காலகட்டங்கள் லாபமான காலம், பண வரவு உண்டு. உங்க உழைப்புக்கான ஊதியத்தை விட பல மடங்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அத்தனை கஷ்டத்துல இருந்திருக்கீங்க. சனி பகவான் உங்களுடைய இடம், அவரோட இடம் தான் மகரமும் கும்பமும். ஸோ அவர் என்ன பண்ணுவார், தொழிலையும் ஆயுளையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஜென்மத்திலிருந்து கஷ்டப்படுத்தியிருப்பார். இத்தனை உழைப்பு போட்டேங்க, சரியான ஒரு வருமானமே இல்லை, கவலைப்பட்டிருப்பீங்க. இனிமேல் கொஞ்சம் உழைப்பு போட்டாலும் நிறைய பணம் வரக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்ட வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வெளியூர் சார்ந்த ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும், அதை வச்சுக்கோங்க. அதே போல் நிறைய பயணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் எதுக்காக இருந்தாலும் வெளியில கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு ப சம்பாதிச்சுக்கலாம், விட்டதெல்லாம் க பிடிப்போம் அப்படிங்கிற காலகட்டமும் இந்த காலகட்டம். அதனால் ஆரோக்கியம் பெருகுங்க. கால் வலி, உடம்பு வலி, இந்த மாதிரி பாதச்சனி நடந்துக்கிட்டு இருக்கறனால இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், தீர்வு இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் உங்களுடைய இந்த ஏற்றத்துக்கு குரு பகவான் நல்ல சப்போர்ட் பண்றார் அப்படிங்கிறத நீங்க தைரியமா தன்னம்பிக்கையா இனிமே பயணிங்க. குரு பகவான் இவ்வளவு தூரம் நமக்கு கொடுக்கறாருங்க, என்ன பரிகாரம் செஞ்சுக்கிட்டா நம்ம இன்னும் நல்லா மேன்மையா இருக்கலாம் அப்படின்னு உங்களுடைய நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா, மகர ராசி நேயர்கள் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய வழிபாடு ஒரு நாள் முடிஞ்ச வரையிலும் திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு, ஏன்னா திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் இதுல இருக்கு. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு போங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. அப்படி என்னால் முடியலன்னா திங்கக்கிழமையா எடுத்துக்குங்க. போயிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு மெதுவாக ஒரு கிரிவலத்தை போட்டுட்டு ரெண்டு வில்வமும் விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. இதுக்கு நடுவில் சாதுக்கள் சாமியார்னு இருக்கக்கூடிய நிறைய பேர் அங்கே சந்திப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தானம், சாப்பாடு வாங்கி தானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த நீர் வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மா அப்பா உறவுகள் மேம்படும். அம்மா மேலே எப்பயுமே மகர ராசிக்கு ஒரு அலாதிய பிரியம் இருக்கும், இன்னும் பாசம் பெருகும். அதனால் ஒற்றுமையாக இந்த வருஷத்தை நான் சொன்ன மாதிரி உங்களை பார்க்கக்கூடிய குரு ஒரு விமோச்சனம், ஒரு விருத்தி, உங்களுக்கு ஹாப்பியான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம்.